தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு இரண்டு செய்திகள் குறித்து இந்த காணொலியில நம்ம பேச போறோங்க. அதுல முதற்கட்டமாக ரொம்பவே வருத்தம் அளிக்கின்ற ஒரு செய்தியை உச்சநீதிமன்றம் அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் இந்த சொன்ன விதம் அப்படிங்கிறது அதிக தமிழர்களை காயப்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லைங்க. ஸோ சொல்ல வேண்டிய செய்தியை எந்த முறையில் சொல்லியிருக்கார்கள் அப்படின்னா ஒரு முறை நான் வாசிச்சே காமிக்கிறேன். அகதிகளை வரவேற்க முடியாது உச்சநீதிமன்றம். இந்தியா என்பது சத்திரம் அல்ல, எல்லா இடங்களிலும் இருந்தும் அகதிகளை வரவேற்க முடியாது, வேறு நாட்டிற்கு செல்லுங்கள், அதுவும் குறிப்பாக என கூறி இலங்கை தமிழரின் மனுவை நிராகரித்தது உச்சநீதிமன்றம் அப்படின்னு மாதிரி, தமிழர்கள் நாட்டில் தமிழர்களுக்கே இடமில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியில ஒரு தொப்புள் கூடிய உறவுகளுக்கு அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அவர்களுக்கு வந்து கை கொடுப்பதுதான் ஒரு அறம். அப்படி இருக்கும் சூழலில் எங்கெங்கோ இருக்கும் நாடுகள் எல்லாம் அவர்களை வந்து அரவணைத்திருக்கும் பொழுது இங்கு நாவலந்தேயம் என அழைக்கப்பட்ட இந்த பரந்த பாரத கண்டத்தில் ஏன் அவர்களுக்கு இங்கு வந்து அவர்கள் தங்குவதற்கு வாய்ப்புகள் இல்லை, ஏன் மறுக்கப்படுகிறது, அவர்கள் அகதியா அப்படிங்கிற ஒரு கேள்வி இது மீண்டும் வந்து நிற்கிறது. இதுல மேலும் ஒரு வார்த்தையாக இது ஒன்றும் சத்திரம் கிடையாது அப்படிங்கிற வார்த்தையை பதிவு பண்ணி இந்த மாதிரி உச்சநீதிமன்றம் பதிவு செய்திருக்கிறார்கள். இதற்கான பாரி அவர்கள் சரியான ஒரு தக்க பதிலடியுமே கொடுத்திருக்காரு. ஒரு 3000 வருஷத்துக்கு முன்னாடி நம் முன்னோர்கள் நாவலந்தேயம் சத்திரம் அல்ல, ஸ்டெப்பி புல்வெளியில் இருந்து அகதிகளை வரவேற்க முடியாது அப்படின்னு சொல்லி வேறு நாட்டிற்கு செல்லுங்கள் என்று விரட்டி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவிட்டிருந்தாரு. ஸோ இது வந்து இவர்கள் கொடுத்த இந்த பதிலுக்கு தக்க பதிலடி அப்படின்னு நாம பார்க்கலாம்ங்க. இருந்த பொழுதிலும் உச்சநீதிமன்றத்திலிருந்து மே 18 சூழல் இது போன்ற காலகட்டத்தில் இது மாதிரியான பதில் கொடுத்திருப்பது அப்படிங்கிறது வெகுவான தமிழர்களை வந்து மனம் காயப்படுத்தியிருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ மற்றும் ஒரு பக்கம் பார்க்கும்பொழுது அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு விவாத மேடைக்கு அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ தரமான ஒரு சம்பவம் அப்படிங்கிறது இன்றைய தினம் காத்திருக்கிறது அப்படிங்கிறதுல மறுக்கவே இயலாது. ஆனால் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பார்த்துட்டோம் அப்படின்னா இன்றைய தினம் தந்தி சேனல்ல விவாத மேடைக்கு அழைச்சிருக்காங்க. அதாவது நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்பொழுது தனித்து போட்டியை உறுதி செய்த சீமான் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து இந்த டைட்டில் வச்சிருக்காங்க. நேற்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவித்திருந்தாரு. ஸோ இதன் காரணமாக நாங்கள் தனித்து போட்டியிடுகிறோம் அப்படிங்கிறத அண்ணன் சீமான் அவர்கள் தெளிவாக சொல்லியிருப்பார். எங்களுடைய கோட்பாடுகளும் எங்களுடைய கொள்கைகளும் வேறாக இருக்கிறது, கொள்கையிலும் கோட்பாடுகளும் இல்லாத கட்சிகளோடு எங்களோட கூட்டணி இல்லை அப்படிங்கிறது பல முறை அறிவித்து விட்டார். ஸோ இது அனைத்தையும் ஏற்று அண்ணன் சீமான் அவர்கள் தலைமை ஏற்று வருகின்ற அவர்களோடு கூட்டணி உண்டு அப்படிங்கிறது பல முறை எடுத்துரைத்திருக்கிறார். ஸோ இதையெல்லாம் வந்து மேற்கோள் காமித்து இன்றைய தினம் இது விவாத மேடை அப்படிங்கிறது நடக்க போகிறது. அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் நீண்ட மாதங்களுக்கு பிறகு களத்தில் வரப்போகிறார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் என்னென்ன பேசுகிறார் அப்படிங்கிறது குறித்தும் அடுத்த ஒரு காணொலியில் நம்ம விரிவாக பேசுவோம். இது குறித்து உங்களோட கருத்து வரவேற்கப்படுகிறது. உறவுகளை மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.